தற்போது ஒரு இந்துக்கள் கண் விழிக்கவில்லை என்றால் இரண்டாயிரத்து முப்பத்தைந்து வருடம் நடக்கும் காட்சி. முஸ்லிம் ஜனத்தொகை ஐம்பது சதவீதம் ஆகிவிட்டது. இன்று மத்திய அரசின் தேர்தல் முடிவு வந்துவிட்டது. பகுஜன் சமாஜ் கட்சியுடன் ஏஎம்ஐஎம் கூட்டணி அரசு அமைக்கப்பட்டுள்ளது. அசுதீன் ஒவைசி பிரதமர் ஆகிவிட்டார். ஆறு மாதங்களுக்கு முன்பு முன்னாள் பிரதமர் நரேந்திர மோடி அரசியலில் இருந்து ஓய்வு பெற்றார். ஒவைசியின் தலைமையில் ஒரு முஸ்லிம் அரசாங்கம் அமைக்கப்பட்டவுடன் இந்துஸ்தான் ஒரு முஸ்லிம் தேசமாக அறிவிக்கப்பட்டுவிட்டது. இது அவர்களது முக்கிய தேர்தல் வாக்குறுதியாக இருந்தது. நாட்டின் பல்வேறு இடங்களில் கோயில்கள் இடிக்கப்பட்டன. நாடு முழுவதும் மசூதிகள் கட்டுமான பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. இங்கே பாகிஸ்தான் சீனா கூட்டாக இந்தியாவை தாக்குகின்றது. இராணுவ வீரர்கள் பார்டரில் இறந்து கொண்டு இருந்தனர். நாட்டில் கடுமையான உள்நாட்டுப் போர் நடந்து கொண்டிருக்கிறது. சிஸ்டம் சட்ட அமைப்பு முழுவதும் முஸ்லிம்களின் கைகளிலும் இருக்கு. ஒவ்வொரு இந்துக்கள் சாலையில் வெட்டப்படுகிறார்கள். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் பருப்பு வகைகள் விலை அதிகரித்தால் அவர்கள் மோடியை கண்டபடி திட்டி தீர்த்தது இறக்கும் மக்களின் கண்கள் முன் வந்து போகிறது நினைத்து கொண்டே உயிர் விடுகிறார்கள். நேற்று வரை குடிசைகளில் வாழ்ந்த முஸ்லிம்கள் பங்களாவை கைப்பற்றி வருகிறார்கள். பெரிய வீடுகளின் இந்து பெண்கள் வைப்பாட்டிகளாக மாற்றப்படுகிறார்கள் அல்லது சந்தைகளில் ஏலம் விடப்படுகிறார்கள். இன்று வரை இந்துக்களை மதச்சார்பற்றவர்களாக வைத்திருந்த அரசியல்வாதிகள் பலர் இஸ்லாமிய மதத்திற்கு மாறினர் மற்றும் பலர் பல ஆயிரம் கோடி செல்வங்களுடன் வெளிநாடுகளில் குடியேறினர். பல இந்து தலைவர்கள் வெட்டி கொல்லப்பட்டனர். ஆனால் நடுத்தர வர்க்கத்தினரும் ஏழை இந்துக்களின் மனைவி மகள் சாலையில் பாலியல் பலாத்காரம் செய்யப்படுகிறார் அல்லது கொலை செய்யப்படுகிறார்கள். இதை எப்படி உணர்ந்தீர்கள்? ஆத்மா நடுங்கியதா? இது வெறும் கற்பனை அல்ல. இந்த விஷயங்கள் அனைத்தும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு காஷ்மீரில் நடந்தன. காஷ்மீரில் தங்கிவிட்டு மூன்றாயிரத்து ஐநூற்று நாற்பத்தைந்து பண்டிதர்களை கேளுங்கள் அல்லது காஷ்மீர் விட்டு சென்ற ஐந்து லட்சம் காஷ்மீரி பண்டிட்களிடம் கேளுங்கள். அவருக்கு அவர்கள் சகோதரி மகள்கள் வீட்டில் ஜனவரி பத்தொன்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறு அன்று என்ன நடந்தது என்று. முட்டாள்தனமாக இருக்காதீர்கள். உங்களுக்கு மோடி என்று ஒரு இந்து பிரதமர் கிடைத்து இருக்கிறார். அவர் வேலை செய்யட்டும். இடைஞ்சலாக இருக்காதீர்கள். இதை படித்து இன்னமும் எவனாவது நான் மதச்சார்பின்மையானவன் என்றால் அவன் தனது நாட்டை நேசிக்காத ஒரு துரோகி. பொது நலனுக்காக தான் இந்த செய்தி. நீங்கள் படிக்க மட்டுமல்ல, ஷேர் பண்ணவும். முகலாயர்கள், செங்கிஸ், துருக்கியர்கள் போன்றவை நமது இந்து மூதாதையர்களை சித்திரவதை செய்தனர். தங்களது கற்பை காப்பாற்றுவதற்காக ராணி பத்மினியுடன் பதினான்காயிரம் பெண்களும் எரியும் நெருப்பில் குதித்து உயிர் மாய்த்துக் கொண்டனர். காரணம் காமபிசாசு அலாவுதீன் என்பதை நான் மறக்கவில்லை. இஸ்லாத்தை ஏற்க மறுத்ததற்காக சம்பாஜி மகாராஜை சித்திரவதை செய்த இரத்த வெறி கொண்ட அவுரங்கசீப் என்பதை நான் மறக்கவில்லை. ஒரே நாளில் லட்சக்கணக்கான இந்துக்களை படுகொலை செய்த ஜிஹாதி திப்பு சுல்தான் என்பதை நான் மறக்கவில்லை. தனது அரண்மனையில் பதினான்கு வயது பிராமண சிறுமியை வலுக்கட்டாயமாக பாலியல் பலாத்காரம் செய்து மரண தண்டனை விதித்த ஷாஜகானை நான் மறக்கவில்லை.
எனது ஸ்ரீராமர் கோயிலை உடைத்து கோடிக்கணக்கான அப்பாவி இந்துக்களைக் கொன்ற காட்டுமிராண்டித்தனமான பாபரை நான் மறக்கவில்லை. நாகர்கோட்டில் உள்ள ஜுவாலமுகி கோயிலின் தாயான துர்காவின் சிலையை உடைத்து இறைச்சியை எடை போட எடைகல்லாக பயன்படுத்தும்படி கசாப் கடைக்காரனுக்கு கொடுத்த பிசாசு சிக்கந்தர் லோடியை நான் மறக்கவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாததற்காக சன்யோகிதாவை முகலாய வீரர்களுக்கு முன்னால் நிர்வாணமாக தூக்கி எறிந்த குவாஜா மொயின்தீன் சிஸ்டி என்பதை நான் மறக்கவில்லை. குரு கோபிந்த் சிங்கின் குழந்தைகளை ஃபதே சிங் மற்றும் ஜோராவர் இருவரும் ஏழு வயது மற்றும் ஐந்து வயதில் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத காரணத்தால் சுவரில் துளை போட்டு உயிருடன் புதைத்த இரக்கமற்ற பஜீர் கான் என்பதை நான் மறக்கவில்லை. பண்டா பைரகி இஸ்லாத்தை ஏற்கவில்லை என்பதால் பைரா பைராகியின் தோல் உரித்து எலும்புகள் தெரிய ஆரம்பிக்கும் வரை சூடான இரும்பு கம்பிகளால் எரித்த ஜிஹாதிஸ்ட் பஜீர் கான் ஆனால் மறக்கவில்லை. முதலில் சம்பாஜி மகாராஜின் கண்களை சூடான இரும்பு கம்பியால் குத்திய கசாப்புக்கார அவுரங்கசீப்பை பின்னர் முழு உடலும் சூடான கம்பியால் துளை போட்டான். ஆனால் சம்பாஜி இந்து மதத்தை விட்டு வெளியேறவில்லை என்பதை நான் மறக்கவில்லை. இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாத ஹேமுவின் எழுபத்தி இரண்டு வயதான தந்தையின் உடலில் இருந்து தலையை துண்டித்த அக்பரை நான் மறக்கவில்லை. தர்மவீரர் மாட்டிதாஸ் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாததால் குறுக்கு வழியில் உயிரை எடுத்த காட்டுமிராண்டி அவுரங்கசீப்பை நான் மறக்கவில்லை. இந்துக்கள் மீதான அட்டூழியங்களைச் சொல்ல சொற்களும் பத்தாது, பக்கங்களும் பத்தாது. விழிப்புணர்வு ஏற்படுத்த முயலுங்கள் இந்துக்களா.